அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மூணாறில் உண்டான பெரிய பள்ளிவாசல், ஜும்மா பள்ளிவாசல். பெண்கள் தொழுகை இடம். இந்த பள்ளிக்கு மேலே தான் ஏறி போகணும். பள்ளி கீழே அப்படியே ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. மாஷா அல்லாஹ், பிரம்மாண்டமான பள்ளிவாசல் மூணார் ஜும்மா பெரிய பள்ளிவாசல். அது மெஹராபே மெம்பரு எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. அதே போல் பயானுடைய மேடை. மேலே மாடியில் மதரசா நடந்துக்கிட்டு இருக்கு. ஒழு செய்யக்கூடிய இடம். வெளியே பைத்துல் ஹலா ஹமாம் வந்து வெளியே இருக்குது.